நான் என்னடான்னா இன்னும் கூட ரேஷன் பச்சரிசி சாப்பிட்டுக்கிட்டு, நான் ஆனால் நல்ல அரிசி வாங்கிக்கிற நிலமையில தான் இருக்கேன். ஆனாலும் இந்த மாதிரி நான் வந்து பார்த்து பார்த்து இருக்கேன். ஆனால் என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா என் கசினும் கசினோட புருஷனும் இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் கடனை போட்டு வாங்க வச்சு அந்த காசை வாங்கி என்ன பண்ணாங்கன்னு தெரியல. இப்போ அதுக்கு இஎம்ஐ வந்து மூணு மாதமாக நான் கட்டி வச்சிருக்கேன் மூன்று லட்சம் ரூபாய். அடுத்த மாதம் இஎம்ஐயும் சேர்த்து மூன்று லட்சம் ரூபாய் அவங்க கிட்ட இருந்து எப்படி வசூல் பண்ணுறதுன்னு தெரியல. ஒரே டார்ச்சர் பண்ணுறாங்க. நம்ம என்னடானா பார்த்து பார்த்து செலவு பண்ணி பார்த்து பார்த்து பக்குவமாக வாழ்ந்து நம்ம அவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தா யாரோ ஒருத்தவங்க அத்தனை லட்ச ரூபாய் நம்மளை ஏமாற்றிட்டு சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அந்த காசு யூஸ் பண்ணி எங்கள் அம்மாவை ஒரு நல்ல ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் கூட காப்பாற்றிருந்துருக்கலாம். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் நல்லா தான் வந்து பார்த்தாங்க. இருந்தாலும் இப்போ இந்த இருபத்தஞ்சு லட்ச ரூபான்றது எனக்கு இல்லைன்னா என்னுடைய அம்மாவுக்கு வந்து பிரயோஜனமாக இருந்திருந்தால் நான் சந்தோஷப்பட்டிருப்பேன். கண்ட கண்ட நாய்க்கு கடனை வாங்கி கொடுத்து எங்கள் அம்மா போன வருஷம் மே மாதம் இறந்துட்டாங்க இந்த மன உளைச்சல்லையே. இப்போ நான் இந்த கடனாளியாக உட்காந்துக்கிட்டு இருக்கேன். ரேஷன் அரிசி சாப்பிட்டுட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கேன். என் நிலமையை பார்த்தீங்களா?